இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து செழிப்பு. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தஞ்சில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரை நாங்கள் நம்புவோமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். ஆனால் செழிப்புன்றது என்னெண்டா, உதாரணமாக நாங்கள் மரங்களை எடுப்போமா இருந்தால் தென்னை மரமும் நெல்லி மரமும் நாங்கள் எடுக்கிறோமா இருந்தால் தென்னை மரத்தில் பத்து பதினஞ்சு காய் வந்தால் அது தென்னை மரத்துக்கு செழிப்பு. அதே பத்து பதினஞ்சு காய் நெல்லி மரத்துலேயும் வருமா இருந்தால் அது நெல்லி மரத்துக்கு நாங்கள் செழிப்புன்னு சொல்ல இயலாது. நெல்லி மரமாக இருந்தால் அதனுடைய இலைகளை பார்க்கிலும் காய்கள் அதிகமாக இருக்கும். அப்படி வருமா இருந்தால் நாங்கள் சொல்லலாம் நெல்லி மரத்துக்கு வந்து அது செழிப்புண்டு. எப்படி தேவன் மரத்துக்கு அதுக்கு அதுக்குரிய செழிப்பை வைத்திருக்கிறாரோ அதே போல் தம்முடைய ஜனத்துக்கும் அந்த ஜனங்களுக்கு உரிய செழிப்பை தேவனுடைய வாழ்க்கையில் கட்டளையிட வல்லமையுடையவராக இருக்கிறார். எப்படி இருந்தாலும் கர்த்தரை நம்புகிற ஜனங்கள் நிச்சயமாக செழிப்பார்கள். தேவனும் அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். Have a beautiful day.